ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனே போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். என்னையர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரினா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்றைய தலைப்பு மாரகாதிபதிகள் மாரகத்தை செய்ய கடமைப்பட்டவர்களா அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். யார் இந்த மாரகாதிபதிகள்? ஒரு ஜாதகத்தில் ஒரு லக்கணத்துக்கு குறிப்பிட்ட பாவத்தை சார்ந்தவர்கள் வந்து மாரகாதிபதிகளாக வருவாங்க. எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. ஆனால் அவங்க எப்போ அந்த மாரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய உயிருக்கு கண்டத்தை, ஆயுள் கண்டத்தை தரக்கூடிய வல்லமை மிக்கவர்கள் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் டீப்பாக போய் பார்க்கலாம். பொதுவாகவே மாரகாதிபதிகள் தசை நடத்தினா கொஞ்சம் கொஞ்சம் விளவெளப்பும் படபடப்பும் வரத்தான் செய்யும். ஏன்னா அந்த மாரகாதிபதியுடைய தசை நடக்குது, அது ஏதாவது பிரச்சனைகளை உருவாக்குமா, சிக்கலை உருவாக்குமா, சிரமங்களை தருமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போது அந்த மாரகாதிபதிகள் தசை நடக்கும் பொழுது அந்த ஆயுள் கண்டத்திற்கு நிகரான கடுமையான பலன்களை தர தகுதியானவர்கள் அவங்க. ஏன்னா அவங்கெல்லாம் அவ்வளவு கர்மாவை மிக கடுமையாக கழிக்கக்கூடிய நேரம் அப்படின்றது அந்த மாரக தசை, பாதகாதிபதியினுடைய தசை, ஒரு சில நேரங்களில் லக்கணங்களுக்கு பகைவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்களுடைய தசை, அஷ்டமாதிபதி, சஷ்டமாதிபதி, பன்னிரெண்டு குடையவருடைய தசை, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கடுமையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். இது எல்லாமே சந்திக்காமல் ஒரு ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கையில் நழுவி போயிட்டார் அப்படின்னா அவர் யோக ஜாதகர். மற்றபடி ஒரு உடம்புக்கு வந்து முடியாமல் போகுது திடீர்னு, இப்போ நல்லா தாங்க இருந்தார், காலையில் நல்லா பேசிகிட்டு இருந்தார், மதியமாக வந்து டக்குன்னு ஒரு மாதிரி பேச பேச வாய் குளறிச்சு, ஒரு மாதிரி ஒரு சைடு இழுத்துட்டு போயிடுச்சு, ஒரு ஃபெராலிஸ் வந்த மாதிரி, ஃபெராலிஸ் அட்டாக் வந்த மாதிரியும் அதை ஒரு ஸ்ட்ரோக்கை கொண்டு வந்துருச்சு, திடீர்னு ஒரு வியாதியை கொடுக்கறது. அது பாதகாதிபதிகள் செய்யக்கூடிய வேலை. பாதகா பாதகாதிபதிகள் வந்து ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு அந்த தசை நடந்து பாதகாதிபதிகள் புக்தி நடத்திட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த வேலையை செஞ்சு விட்ருவாங்க. திடீர்னு உடனடியாக வரக்கூடிய நோயை தரக்கூடியவர்கள் வந்து அந்த பாதகாதிபதிகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒருவேளை அவங்க வந்து கடைசி வரைக்கும் அந்த ஆயுள் கண்டத்தை எட்டி பிடிக்கும் அளவிற்கு எட்டாம் இடம் சம்மந்தப்பட்டு வந்ததுன்னா கொஞ்சம் மீண்டு வர்றது வெளியே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே சமயம் வந்து இந்த மாரகாதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அந்தளவுக்கு கடுமையான பலன்களை தருவார்களா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக சனிக்கு நிகரான கர்ம பலன்களை கழிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்க தான் அந்த மாரகாதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்தஸ்தில் வரக்கூடிய கிரகங்களும். அப்போ யார் இந்த மாரகாதிபதிகள் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக லக்கணங்களுக்கு அப்படின்னு தனிப்பட்ட மாரகாதிபதிகள் இருக்காங்க.
அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் தசைகள் நடத்தக்கூடியவங்களும் அந்த மாரகாதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்தஸ்தில் வர்றாங்க. இப்போ ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஒரு கேட்டகரி வந்து இயற்கையாகவே லக்கணங்களுக்கு மாரகாதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்தஸ்தில் வரக்கூடிய கிரகங்கள் அந்த மாரகத்தை செய்யும். அந்த கிரகங்களினுடைய தசைகள் நடக்கும்பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லணும். அதே மாதிரி இந்த தசைகள் நடத்தக்கூடிய கிரகங்களும் அந்த மாரகத்தை செய்யக்கூடிய வல்லமை பொருந்திய கிரகங்களாக இருக்கிறனால அந்த நேரத்தில் அதையும் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து நம்ம அந்த பலன் எடுக்கும் பொழுது எடுக்கணும். திடீர்னு ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, திடீர்னு காய்ச்சல் வருது, காய்ச்சல் மிக கடுமையாக போகுது. அந்த காய்ச்சல் ம மட்டுமே வந்து அந்த ஜாதகனுடைய ஒரு ஆயுள் நிலை பங்கப்படக்கூடிய ஒரு அமைப்பில் வரக்கூடியதெல்லாம் இந்த மாரகாதிபதிகளும் பாதகாதிபதிகளும் செய்யக்கூடிய வேலை. ஒருவேளை மாரகாதிபதி தப்பிச்சு விட்டாலும் விடலாமே ஒழிய பாதகாதிபதி தப்பிக்க விட மாட்டார். இது ஏற்கனவே ஒரு வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கிறது தான். அப்போ அந்த பாதகாதிபதியினுடைய நிலை வந்து கடுமையான பாதிப்பை தரக்கூடிய நிலை. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடாது. அவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா அது மிங்கிளாக போ போகும்போது உறவை இழக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய பலமான வலிமை கொண்ட பலன்களை தரக்கூடிய அமைப்பில் வருவார்கள். அப்போ அந்த மாரகாதிபதிகள்னால் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சரளகணங்களுக்கு ரெண்டு ஏழு, ஸ்திரலக்கணங்களுக்கு வந்து மூணு எட்டு, உபய லக்கணங்களுக்கு வந்து ஏழு பதினொன்று. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இன்னொரு மாரகாதிபதிகள் இருக்காங்க. இப்போ நம்ம என்ன சொன்னால், அந்த தசை நடத்தக்கூடிய தசாநாதர்கள் வந்து ஒரு நேரம் வந்து அந்த மாரகத்தை செய்யக்கூடிய அமைப்பை கொண்ட அமைப்பில் அமர்ந்து அந்த மாரகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ இவங்களும் வந்து அந்த மாரகாதிபதிகளுடைய லிஸ்ட்டை சேர்றாங்க. மாரகாதிபதிகள் ஒன்று, மாரகாதிபதிகள் ரெண்டு. இது யார் அப்படின்னா பிறப்பு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம் இருக்குங்களா, அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் தான் முதல் தசை ஆரம்பமாகும். அந்த முதல் தசை ஆரம்பமாகி ரெண்டாவது தசை முடிஞ்சு மூணாவது தசை அப்படின்னு சொல்லக்கூடிய தசை நடக்கும் பொழுது அது ஒரு மாரகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் வரக்கூடிய தசையாக இருக்கும். அது எந்த தசையாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா மூன்றாம் தசை. எழுத முடியும்.
இவர் வந்து ஒரு கிரகம் நீச்சமடைந்த கிரகமாக இருந்து தசை நடத்தினா இது வந்து மாரகத்தை கொடுக்கக்கூடிய தசையாக அமையும். அதே நாலாவது தசை சனி தசை, ஐந்தாவது தசை அஸ்தமனமானவங்களுடைய தசை, ஆறு குரு தசை, ஏழு சத்ரு தசை. இப்போ இந்த ரெண்டு கேட்டகரியில தான் நமக்கு மாரகாதிபதிகள் அப்படின்றவங்க வந்து செயல்பட ஆரம்பிப்பாங்க. அப்போது சரலக்கணத்துக்கு வந்து ரெண்டு ஏழு கூடையவர் மாரகாதிபதியாக வர்றார். உதாரணமாக மேச லக்னமாக இருக்குது அப்படின்னா லக்னத்துக்கு தான், ராசிக்கு எடுக்கக்கூடாது. மேச லக்னமாக இருக்கும் பொழுது ரெண்டு ஏழு கூடைய அந்த ராசியினுடைய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் மாரகத்தை தரக்கூடியவராக இருப்பார். யாரு? ரெண்டு ஏழு கூடையவர் மேச லக்னத்திற்கு சுக்கிரன் தான். ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி, ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது துலா ராசி. இந்த ரெண்டுக்கும் பாத்தியப்பட்ட கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனே இங்கே மேச லக்னத்திற்கு மாரகாதிபதியாக வருவார். அதாவது சரலக்னங்களுக்கு, எல்லா லக்னங்களும், அதாவது எல்லா சரலக்னங்களுக்குமே, அதாவது மேசம், ரிஷபம் விட்டு மிதுனம் விட்டு கடகத்திற்கு ரெண்டு ஏழு கூடையவர், சிம்மம் விட்டு கன்னி விட்டு துலாத்துக்கு வந்து இதே ரெண்டு ஏழு கூடையவர். இது மாதிரி அந்த சரலக்னங்களுக்கு ரெண்டு ஏழு கூடிய கிரகங்கள் மாரகாதிபதிகளாக செயல்படுவார்கள். அடுத்து ஸ்திர லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபம், அடுத்து வரக்கூடிய சிம்மம், அடுத்து வரக்கூடிய விருச்சகம், அடுத்து வரக்கூடிய கும்பம், இந்த நான்கு லக்னங்களுக்கும் மூணு எட்டுக்குடைய கிரகங்கள் அந்த மாரகத்தை தரக்கூடிய அந்தஸ்தில் வரக்கூடியவர்கள். அடுத்து வரக்கூடிய உபய லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இவங்களுக்கு வந்து ஏழு பதினொன்று கூடிய கிரகங்கள் மாரகத்தை செய்ய வல்லவர்கள். அப்போ இந்த தசைகள் வந்து வராமல் இருந்தால் ஒரு லக்கணத்துக்கு சரலக்கணத்திற்கு ரெண்டு ஏழுக்குடைய தசை வராமல் இருந்தால் நன்மை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஸ்திர லக்கணங்களுக்கு மூணு எட்டுக்குடையவரோட தசை வராமல் இருந்தால் நன்மை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதேமாதிரி உபய லக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்கணங்களுக்கு ஏழு பதினொன்று கூடியவருடைய தசை வராமல் இருந்தால் ஒரு அளவுக்கு நல்லா இருக்கும். அதாவது மாரகத்தை செய்யக்கூடிய அளவிற்கு அந்த கடுமையான பலன்களை தரக்கூடியவர்கள். இவங்க எப்போ சார் மாரகத்தை தருவாங்க? அப்போ மாரக தசை நடந்தால் அந்த மாரகத்தை தருவார்களா? மாரகம் அப்படின்றது வந்து ஆயுள் முடிவு அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ மாரக தசை நடந்தால் அந்த மாரகத்தை செய்வார்களா அப்படின்னா கண்டிப்பாக அவங்க செய்ய மாட்டாங்க. ஒருவேளை அது செய்யறதுக்கான ஒரு அமைப்புகளை செய்யக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து அவங்க அவங்க அவங்கவுங்க இடத்துல இருந்து தசை நடத்தினால் கண்டிப்பாக அந்த அமைப்பில் இருந்து மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் மிக குறைவு. உதாரணமாக இதே மேச லக்கணத்திற்கு ரெண்டில் சுக்கிரன் இருந்தாலோ அல்லது ஏழில் சுக்கிரன் இருந்தாலோ அந்த சுக்கிரதசை வரும் பொழுது அந்த மாரகத்தை செய்ய கடமைப்பட்டவர், அதில் மாற்றம் கிடையாது. இது வந்து ரொம்ப டீப்பாக உள்ள போகும்போது அந்த மாரகத்தை செய்வார். அப்போ ரெண்டாம் இடத்துல மேச லக்கணத்துக்கு வந்து ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் மாரகத்தை செய்யுமா அப்படின்னா ரெண்டாம் இடத்த அதிபதியாகவும் வேலை செய்வார். என்னையா குழப்பிட்டு இருக்கு, இந்த பக்கம் சொல்கிறேன் அந்த பக்கம் சொல்கிறேன். அதாவது வந்து அது ஒரு இன்டிமேட் பண்ணுது. இந்த இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்துலையே இருந்து சுக்கிரன் இருந்து தசை நடத்தினார். ரெண்டாம் இடம் அப்படின்றது வந்து தனஸ்தானம் இல்லையா? தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு, நல்ல தொழில் கற்கக்கூடிய அமைப்பு, நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது ரெண்டாம் இடத்தை குறிக்கக்கூடியது. அப்போ அந்த ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் ரெண்டாம் இடத்து அதிபதியாகவும் செயல்படுவார். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒவ்வொரு தசையிலும் அவருடைய புக்தி அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து லிஃப்ட் பண்ணி விட்டுட்டே இருப்பார், லிஃப்ட் பண்ணி விட்டுட்டே இருப்பார். ஆனால் அந்த மாரகத்திற்கு ஒப்பான சில சில கடுமையான நிபந்தனைகளும் தண்டனைகளும் தர கடமைப்பட்டவர் அவர். அப்போ என்ன பண்ணுவார்? இந்த மாரக தசை அப்படின்னு சொல்லக்கூடிய இருபது வருஷ சுக்கிர தசையில் பாதகாதிபதிகள் சம்மந்தப்படாமல் இருக்கணும். கண்டிப்பாக சம்மந்தப்படுவாங்க. எப்படி இருந்தாலும் ஒன்பது கிரகங்கள் அதில் வந்து தலைப்பட்டே ஆகும். அப்போ அந்த ஒன்பது கிரகங்களில் நமக்கு வரக்கூடிய சுக்கிர தசை மேச லக்னத்துக்கு நடந்துட்டு இருந்ததுன்னா சனி புக்தி வராமல் இருக்கணும். இது ஏதாவது நடக்கக்கூடிய காரியமா? கண்டிப்பாக வரும். அப்போ மேச லக்கணத்திற்கு ரெண்டு கூடைய சுக்கிரன் ஏழு கூடைய சுக்கிரன் தசை நடத்திட்டு இருக்கும் பொழுது பதினொன்று கூடைய சனி அப்படின்னு சொல்லக்கூடிய பாதகாதிபதி புக்தி நடத்தும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி பதினொன்று கூடையவன் சனி அப்படின்றவன் ஏதாவது தசை நடத்திட்டு இருக்கும் பொழுது இந்த ரெண்டு ஏழு கூடிய சுக்கிரனுடைய புக்தி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மேச லக்னத்துக்கு ரெண்டுமே வந்து ஆகாத ஒரு விஷயம். அப்போ அந்த இடத்துல வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஜாக்கிரதையாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். எப்படியா ஜாக்கிரதையாக இருக்கிறது? நம்முடைய வாய் பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கணும். நெடுந்தூர பயணங்களை மிக கடுமையாக செய்யக்கூடிய பயணங்களை தவிர்க்கணும். அதுக்கு ஏதாவது நமக்கு அந்த வாகன வசதிகள் வந்து தெளிவான முறையில் அமைச்சுக்கணும். அதே மாதிரி இந்த சுக்கிரன் சனி காம்போ இருக்கக்கூடிய அமைப்பில் மூத்த சகோதரன் அல்லது இளைய சகோதரி அல்லது மூத்த சகோதரி இவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை செவ்வனே செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அந்த பாதகாதிபதிகளுடைய புக்தியும் அதே மாதிரி இந்த மாரகாதிபதிகளுடைய தசையும் அல்லது மாரகாதிபதியினுடைய தசையும் பாதகாதிபதியினுடைய புக்தியும் நமக்கு கடுமையை குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். இதில் இன்னுமே இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக தரக்கூடியது ஏழரை சனி சம்மந்தப்பட்டு வரணும். இதெல்லாமே வந்து கொஞ்சம் கடு கடுமையான பலன்களை தருவது அப்படிங்கிறது வந்து ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே மாரக தசை நடந்து பாதகாதிபதியினுடைய புக்தி நடந்து ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு அப்படின்னா நம்ம கொஞ்சம் கவனமாக ஒரு ஏழ்மை நிலைக்கு தள்ளப்படக்கூடிய ஒரு அமைப்பு, கடும் சொற்களால் தாக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு, உறவுகளால் நமது மனம் புண்படக்கூடிய ஒரு அமைப்பு, உறவுகளால் கைவிடப்படக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே தருவாங்க. மாரகத்தை செய்வாங்களா அப்படின்னா அவருடைய லக்கணத்தை பொறுத்து, லக்கணாதிபதி உட்கார்ந்திருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து, லக்னாதிபதியை சுபர்கள் பார்க்கக்கூடிய அமைப்பை பொறுத்து மட்டுமே அந்த மாரகத்தை செய்ய கடமைப்பட்டவர்களை ஒழிய திடீர்னு எடுத்தோடனே அது அப்படி இப்படி அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பேசக்கூடாது. இப்போ மாரகாதிபதி பாதகாதிபதி மாரகாதிபதி தசை நடத்தி பாதகாதிபதி புக்தி நடத்தி ஏழரை சனி நடந்துட்டு இருக்கக்கூடிய காலத்தில் லக்னாதிபதி ஒருத்தர் வந்து ஸ்ட்ராங்காக நின்றால் போதும். அந்த லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஸ்தான பலத்தில் நின்றால் போதும். அந்த லக்னாதிபதி அப்படின்றவர் வந்து சுபகிரகங்கள் பார்த்தால் போதும். அந்த லக்னாதிபதி அஞ்சு ஒன்பதில் ஒன்றில் உட்காந்துருந்தாங்களா லக்கணத்திலே உட்காந்துருந்தாலும் இந்த ஒரு கெடும கெடுதியான பலன்களை இந்த ஜாதகர் சந்திக்க ஒரு காலகட்டத்தை அவர் தவிர்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அது சமாளிச்சுட்டு போயிடும், அவ்வளோதான். அப்போ அந்த மாரகத்தை கொடுக்கக்கூடிய தசா தசை நடத்திட்டு இருக்கும்போது அட்டமாதிபதி சம்மந்தப்படாமல் இருக்கணும். அஷ்டமாதிபதி சம்மந்தப்பட்டாலும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்போது லக்கணாதிபதி அட்டமாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்து மாரகாதிபதி தசை நடத்தி பாதகாதிபதி புத்தி நடத்தி ஏழரை சனி வந்தாலும் அது ஆயுள் அப்படின்னு சொல்லக்கூடியது தீர்க்கமான ஆயுளை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அப்போ அந்த மாரகாதிபதி தசை நடத்தும் போது பயப்பட்டுக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக அது பயப்பட்டுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நமக்கான நிலைப்பாடுகளில் வந்து சனி ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி, லக்கணாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம், அது சுபர்களினுடைய சேர்க்கை பார்வை ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த மாதிரி இடங்கள்ல இருந்தாலும் சரி, லக்கணாதிபதி நிற்கக்கூடிய இடத்துக்கு அஞ்சாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல சூரியனோ குருவோ இருந்தாலும் நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். எட்டாம் இடத்ததிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமாதிபதி நிற்கும் பொழுதுமே, இப்போ மேச லக்கணத்துக்கு செவ்வாய் அட்டமாதிபதி வர்றார், அவர் வந்து மேச லக்கணத்திலே இருந்தார், பிரச்சனை இல்லை. சிம்ம ராசியில் வந்து சூரியன் இருந்தார், பிரச்சனை இல்லை. தனுசு ராசியில் வந்து குரு இருந்தார், பிரச்சனை இல்லை. இது வந்து அந்த மாரகத்தை செய்ய கடமைப்பட்ட கிரகமாக சுக்கிரன் தசை நடத்தினாலும், பாதகத்தை செய்ய கடமைப்பட்ட கிரகமாக சனி புக்தி நடத்தினாலும் அது அந்த மாரகத்தை தருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவே. அதற்கடுத்து வந்து செயற்கையான மாரகாதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய தசாநாதர்கள், மூன்றாவது தசை வருது. ஒருத்தருக்கு வந்து மூன்றாவது தசை அப்படின்னு சொல்லக்கூடிய தசை நடக்கக்கூடியது நெடிய தசையாக இருக்குது. இப்போ ஒருத்தருக்கு சுக்கிரனே நீச்சமாயிடுறார், கன்னிராசியில் வந்து சுக்கிரன் இருந்து அதுவே ஒரு மூன்றாவது தசையாக அவருக்கு வருதுன்னு வச்சுக்கோமே. அப்போ மூன்றாவது தசையாக சுக்கிரன் நீச்சமாகக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து எப்படி வரும்? புதன் நட்சத்திரத்தில் பிறந்து ஒரு ஆயில்யம் கேட்ட ரேவதியில் பிறந்தாங்க அப்படின்னா மூன்றாவது தசையாக சுக்கிர தசை வரும். அவர் நீச்சமாக இருக்கார். கன்னிராசியில் சுக்கிரன் நீச்சமாகி தசை நடத்தும் பொழுதும் இந்த மாரகா மாரகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்தஸ்தை அவர் அடைகிறார். மாரகத்திற்கு ஒப்பான, மாரகத்திற்கு நிகரான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். நம்ம எப்போவுமே சுக்கிரதசை, அவனுக்கு என்னப்பா சுக்கிரதசை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? சுக்கிரதசை வந்து இந்த மாதிரியான அமைப்புகளில் நடந்தால் இந்த மாரகத்தை செய்ய கடமைப்பட்டவர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அடுத்து நான்காவது தசை அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி.
இவர் ஆயுள்காரகன். ஆயுள்காரகன் வந்து நான்காவது தசையாக நடத்தினார். சனி தசை பத்தொன்பது வருஷம். அந்த பத்தொன்பது வருஷம் வந்து ஆயுள்காரகன் சனி தசை நடத்துறது அப்படின்றது வந்து இந்த நான்காவது தசையாக வந்துடக்கூடாது. உதாரணமாக இப்போ ஒரு சனிக்கு முன்னால் இருக்கக்கூடிய குரு, குருவுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ராகு, ராகுவுக்கு முன்னால் இருக்கக்கூடிய செவ்வாய். இப்போ அவிட்டம், சித்திரை, மிருகசீரிஷத்தில் பிறந்துடுறாங்க. அப்போ அந்த மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டத்தில் பிறந்தவங்களுக்கு நான்காவது தசையாக வந்து சனி தசை வரும். அப்போ அந்த பத்தொம்பது வருஷம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது ஏழு வருஷம் அல்லது நாலு வருஷம் மூணு வருஷம் செவ்வாய் தசை. செவ்வாய்க்கு அடுத்து வரக்கூடிய ராகு தசை ஒரு பதினெட்டு வருஷம், ஒரு பதினெட்டு நாலு இருபத்தி ரெண்டு. அதற்கடுத்து வரக்கூடிய குரு தசை ஒரு பதினாறு வருஷம், இருபத்தெட்டு பத்து முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் அவருடைய தசைகள் வந்து நல்லா போயிட்டுருக்கும். அதற்கடுத்து வரக்கூடிய சனி தசை அப்படின்றது வந்து ஒரு பத்தொம்பது வருஷம், முப்பத்தி எட்டு ஒரு ஒம்பது, நாற்பத்தி ஏழு பத்து ஐம்பத்தி ஏழு வயசு வரைக்கும். ஆக முப்பத்தி எட்டுலேருந்து ஐம்பத்தி ஏழு வயது வரைக்கும் நான்காவது தசையாக சனி தசை வரும்போது அதுவும் அந்த மாரகத்தை செய்யக்கூடிய அமைப்பிலேயே வரும். அதற்கடுத்து வரக்கூடிய ஐந்தாவது தசை அப்படின்றது வந்து அஸ்தமனமான கிரகம், சூரியனோடு நெருங்கிய பாகையில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தசை நடத்தும் பொழுது அது ஐந்தாவது தசையாக வந்தால் அதுவும் மாரகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் வந்து சேரும். ஆறாவது தசை சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனுசு மீன ராசிக்கு சொந்தக்காரர். தனுசு ராசியில் மூலத்திரிகோணம் அடையக்கூடிய கிரகம், மீனராசியில் ஆட்சி பலம் பெறக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய கிரகம், லக்கணத்தில் ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய கிரகம், அதே கடகராசியில் உச்சத்தை தொடக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரத்தின் சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவானவர் ஆறாவது தசையாக தசை நடத்தினால் அதுவும் கடுமையை தரக்கூடிய தசையாக இருக்கும். அப்போ அந்த ஆறாவது தசையாக தசை நடத்தணும் அப்படின்னா ஏழு எட்டு ஒன்பது அப்படின்னு வரும் பொழுது அப்போ ஆக்சுவலாக வந்து புதன் தசையில் பிறந்தவங்களுக்கு அது வந்து ஆறாவது தசையாக வர்றது கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு. அப்போ வந்து சுக்கிர தசையில் பிறந்தவங்களுக்கு மீண்டும் அந்த குரு தசை அப்படின்னு சொல்லக்கூடியது ஆறாவது தசையாக வரும்பொழுது அதுவும் கடுமையான ஒரு தோஷத்தை தரக்கூடிய ஒரு தசையாக வந்து சேரும். அதற்கடுத்து வந்து ஏழாவது தசையாக வரக்கூடியது சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடியது. எப்பவுமே லக்கணத்துக்கு சத்துரு அப்படின்னு சொல்லக்கூடியது, மேச லக்கணத்திற்கு சத்துரு அப்படின்னு சொல்லக்கூடியது சனி, செவ்வாய்க்கு சத்துரு அப்படின்னு சொல்லக்கூடியது சனி, செவ்வாய்க்கு சத்துரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்துட்டு சனி மிக மிக கடுமையான பாவியாக இருக்கக்கூடியவர். சுக்கிரன் வந்து சமகிரகமாக வரும், புதன் சற்றேறக்குரிய சமகிரகமாக வரக்கூடியது. இப்போ இந்த செவ்வாய் புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து ஒரு சம அந்தஸ்திலையும் வருவாங்க, சம பலத்திலையும் வருவாங்க, எதிரி கிரகங்களாகவும் வருவாங்க. அப்போ அந்த எதிர் கிரகங்கள் எதிரி கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது மேச லக்கணத்துக்கு புதன் தசையோ, மேச லக்கணத்திற்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய சனியினுடைய தசையோ, அல்லது அந்த பாதகாதிபதியாக வரக்கூடிய சனியே சத்ருவாக வரக்கூடிய தசை நடத்தும் பொழுதும் கடகலக்கணத்திற்கு அல்லது கடக லக்கணத்தில் கூட சனி வந்து பெருசாக சத்ருவாக இருக்கக்கூடியதில் சிம்ம லக்கணத்திற்கு சனி தசையும், அல்லது கும்பம் மகர லக்கணங்களுக்கு சூரிய தசையும், அதே மாதிரி வந்து கும்பம் மகர லக்கணங்களுக்கு செவ்வாய் தசையும் நடக்கிறது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதுவும் அந்த சத்ரு தசை அப்படின்னு சொல்லக்கூடியது மாரகத்தை கொடுக்கக்கூடிய அந்தஸ்தை பெற்றவர்கள். அப்போ இந்த தசையெல்லாம் நடக்கும் பொழுது மேலே சொன்ன மாதிரி தான் மாரகாதிபதிகள் தசை நடத்தும் பொழுது பாதகாதிபதிகள் புக்திகளில் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதேமாதிரி அந்த பாதகாதிபதிகள் புக்தி, மாரகாதிபதிகள் தசை நடத்தி பாதகாதிபதிகள் புக்தி நடத்தி அதற்கடுத்து வரக்கூடிய ஏழரை சனி, இதெல்லாம் சின்ன வயசுலேயே கிட்டத்தட்ட முப்பது வயசுக்குள்ளே அற்பாயில் மதிமாயில் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அற்பாயில் மதிமாயிலுக்குள்ளேயே இந்த தசைகளெல்லாம் சந்திக்காமல் இருந்தால் மிக நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். அப்போ இதுக்கு என்ன சார் ரெமிடி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா லக்கணாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ ஆன்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் லக்கணாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்தாலும் இந்த மாரகத்தை தவிர்த்து கொள்ளலாம். தவிர்த்தணும், தானாக தவிர்த்துக்கும், பயப்பட்டுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பார்த்த உடனே ஐயோ மாரக தசை நடந்துகிட்ருக்கு, ஆறாவது தசை குரு தசை நடந்துகிட்ருக்கு, அப்போ உனக்கு வந்து சூரியன் எங்கே இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும். குருவுக்கு சூரியன் ஒன்று ஏழு பத்தில் அல்லது ஒன்று அஞ்சு ஒம்பதில் அல்லது இந்த சூரியன் லக்கணத்துக்கு ரெண்டு, லக்கணத்தை விட்டு லக்கணத்தில் மூணு, அதே மாதிரி வந்து ஆறு பதினொன்று பத்து இந்த மாதிரி இடங்களில் வந்து ஸ்ட்ராங்காக உட்காந்துட்டார் அப்படின்னா ஆறாவது தசை குரு தசையாகவே நடந்தாலும் ஒரு பெருசாக ஒன்றும் பயப்பட்டுக்கணுங்கிற அவசியம் இருக்காது. இந்த மாதிரியான சிரமங்களை தவிர்க்கக்கூடிய அமைப்புகளில் வந்து சூரியனும் லக்கணாதிபதியும் அட்டமாதிபதியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து ஸ்ட்ராங்காக உட்காந்துட்டாங்க. அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்திலேயே உட்காந்துருக்கார், அல்லது சனி வலுத்து கும்பத்தில் உட்காந்துருக்கார், குரு தசை நடந்துகிட்ருக்கு, அந்த குரு தசை வந்து ஆறாவது தசையாக இருக்குது. அப்போ அந்த ஆறாவது தசையாக இருக்கக்கூடிய அந்த மாரக தசை நடந்துட்டு இருக்கும் பொழுது சனி வலுத்து இருந்தாலும் ஆயுள்காரகன் வலுத்துறார். லக்கணம் லக்கணாதிபதி வலுத்து இருக்கார், அந்த லக்கணாதிபதி லக்கணத்திலே இருக்கார், அல்லது லக்கணாதிபதி ஒன்று அஞ்சு ஒம்பதில் அஞ்சு ஒம்பதில் இருக்கார். ஈவன் ஒரு பத்துலேயோ நாலு ஏழு பத்துலேயோ இருந்தாலும் பெருசாக ஒன்றும் பயந்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. என்ன கொஞ்சம் கடினமான ஒரு அமைப்பில் வரக்கூடிய உறவுகளால் பிரிக்கப்படுதல், வசை சொற்களால் சமுதாயத்தால் பிரிக்கப்படுதல், இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு மனசுக்கு நோகக்கூடிய ஒரு அமைப்பில் அந்த கிரகங்கள் தசை நடத்தும் பொழுது அந்த கிரகங்களின் மேல் அந்த கிரகங்கள் அமரும் பொழுது கொஞ்சம் சிரமத்தை தரும். அந்த பாதக அதிபதிகள் பாதகஸ்தானத்திலேயோ மாரகாதிபதிகள் மாரகஸ்தானத்திலேயோ சனியினுடைய பார்வையிலேயோ அல்லது செவ்வாயினுடைய பார்வையிலேயோ இந்த கிரகங்கள் நின்று தசை நடத்தும் பொழுது அந்த மாரகத்தை கொடுப்பதற்கு கடமைப்பட்டவர்கள். இது ரொம்ப ரொம்ப ரொம்பவுமே வந்து தெளிவாக ஆராய்ச்சி பண்ணி கடைசியில் இது வந்து சிரமத்தை கொடுக்கும் அல்லது கொடுக்காது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். எடுத்தோடனே பெருசாக வந்து அந்த மாரக தசை வந்து நடத்துது அப்படின்னா, அந்த கிரகம் மாரக தசை நடத்துது அப்படின்னா சீக்கிரம் வந்து ஆயுளை கண்டம் பண்ணும், அல்லது வந்து பாதக தசை நடந்துன்னா பாதகத்தை கொடுத்து உடல் உறுப்புகளை வந்து டேமேஜ் பண்ணும் அப்படின்றதெல்லாம் நம்ம பயப்பட்டுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ரொம்பவுமே கொஞ்சம் இந்த மாரக தசை பாதக தசை இருக்குது, அந்த மாரக தசையில் பாதக புக்தி நடக்குது அப்படின்னாலும் நமக்கு அந்த ஹோமங்கள் வழியாக கொஞ்சம் அந்த மன பயத்தை போக்கக்கூடியது. லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, சனி ஸ்ட்ராங்காக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அஷ்டமாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இது எல்லாம் இருந்துமே ஒரு மனபயம் இருக்குது சார் எனக்கு அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு ஹோமம் பண்ணிக்கலாம். அதுக்கு பேர் ஆயுள் விருத்தி ஹோமம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த ஆயுளை விருத்தி பண்ணக்கூடிய ஹோமங்களை ஒரு ஆறு வருஷத்துக்கு ஒரு டைம் பண்ணால் கூட போதுமானது. குறைஞ்சபட்சம் மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணிக்கிட்டாலும் அந்த பத்தொம்பது வருஷம் சனி தசை வருது, அந்த சனி தசை நாலாவது தசையாக வருது, பத்தொம்பது வருஷம் சார் அப்படின்ற ஒரு மனசு சிரமத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு ஆயுள் விருத்தி ஹோமம் அப்படின்றத நம்ம பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து அந்த மன பயத்திலிருந்து நீங்கிக்கலாம். அதுக்கடுத்து வந்து மெடிடேஷன், எப்பவுமே சூரிய நமஸ்காரம், சூரிய நமஸ்காரம் பண்ணுறதும் மெடிடேஷன் பண்ணுறதும் இது எல்லாமே வந்து நம்ம இந்த மாரகாதிபதிகளுடைய தசை நடக்கும் பொழுது அவர்களால் ஏற்படக்கூடிய கடினமான ஒரு கெடு பலன்களை தவிர்த்துக்கிறதுக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.